வவுனியா நெடுங்கேணி பழம்பாசியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த மார்க்கண்டு மனோன்மணி அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் மார்க்கண்டு அவர்களின் அன்பு மனைவியும் வரதராசா, சிவதேவி, ஜெயந்தகுமார், காலம் சென்ற கவிதா, மனோரூபன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பரிமளா, சிவகௌரி, ரஞ்சி, காலம் சென்ற சோமநாதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், திரிசன், ஷைலஜன், லினுஜன், தேனுசா சஜீவன், சிந்துஜன், ரதீஷன், திவேகா விஜிதரன், கமலேந்திரன், கஜேந்திரன், மதுசுதன், அபினாஷ், அபிநயா, ஆகாஷ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், கேசவி, ஜெனுசியன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் வரதராசா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.